Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பொள்ளாச்சி செக்ஷுவல் அசால்ட் கேஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, முக்கிய குற்றவாளியாக கருதப்படுற திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடூரன் வந்துட்டு அவங்க அம்மா அவனுக்கு ஜாமீன் கேட்டு கோர்ட்டோட வாசலுக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டில் வந்துட்டு அவங்க பையனை பார்க்கறதுக்கும் ஜாமீன் கேட்கறதுக்குமா வந்து நின்றுட்டு இருக்கும்போது அங்கே கூடியிருந்த மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு இவங்க தான் வந்து திருநாவுக்கரசோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம எல்லாரோட குரலாக வந்து அங்கே இருந்த மக்கள் போய் கேட்டிருக்காங்க, உங்கள் பையன் இவ்வளோ ஒரு பெரிய தப்பு செஞ்சுட்டு கிட்டத்தட்ட 250க்கு பெண்கள் மேலே வாழ்க்கையை வந்து சீரழிச்சுட்டு அவன் ஜெயிலில் இருக்கான், அவனுக்கு நீங்கள் எவ்வளோ ஒரு தைரியமாக வந்துட்டு ஜாமீன் கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க, அவனுக்கு ஜாமீன் கொடுத்து வெளியில வந்தால் மேலும் இருக்கிற பெண்கள் வந்து பாதிக்கப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா கொஞ்சம் கூட பயப்படாம எல்லார் முன்னாடியும் ரொம்ப தெனாவட்டா சொல்லியிருக்காங்க. அதாவது என் பையன் எந்த தப்பும் செய்யல, நீங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த விஷயத்தை வந்து பெருசாக்கிட்டீங்க, நீங்கெல்லாம் சேர்த்து தான் இந்த விஷயத்தை வந்து போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி இழுத்துட்டு போறீங்க, நீங்கெல்லாம் தான் இதெல்லாம் பண்றீங்கன்னு சொல்லி மக்களை பார்த்து கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா அங்கிருந்த மக்களும் திரும்பி அவங்களுக்கு பதில் கேட்டிருக்காங்க, உங்களுக்கும் எனக்கும் எங்களுக்கும் என்னம்மா வந்து என்னதான் வந்து சம்மந்தம், நாங்கள் என்ன உங்களுக்கு வந்து நண்பர்களா இல்லை ஒட்டா உறவா, நாங்க ஏன் உங்க பையன் மேல தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் பேச போறோம், உங்க பையனே வந்து வீடியோல ஒத்துக்கிட்டானே, ஆமா நான் வீடியோஸ் எடுத்தேன், அவங்க எல்லாம் என்னோட நண்பர்களோட லவ்வரு அப்படின்னு சொல்லி உன் பையனே ஒத்துக்கிட்டானே, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இவ்வளோ தைரியமா வந்துட்டு நீங்க ஜாமீன் கேட்க வரலாம் அப்படின்னு கேட்கறதுக்கும் அவங்க அம்மா கிட்ட எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. ஸோ அங்க கூடியிருந்த சில பெண்கள் வந்து சொல்றாங்க, நீங்களும் ஒரு பொண்ணு தானம்மா, உங்களுக்கும் ஒரு வளர்ந்த ஒரு பொண்ணு இருக்கு, இப்படி இருக்கிற ஒரு சமயத்துல இந்த மாதிரி ஒரு பையனை நம்ம பெத்துட்டோமேனு வெக்கப்படுறதை விட்டுட்டு அவனுக்கு போய் ஒரு ஜாமீன் கேட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க கிட்ட பதில் இல்லாம வந்துட்டு கொஞ்சம் தெனாவட்டா பேசி அங்கிருந்து அவங்க நகண்டு வேற இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசுக்கு ஜாமீன் என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அவனுக்கு வந்து வந்து அந்த அந்த திருநாவுக்கரசன் சொல்லப்படக்கூடிய அந்த கொடூரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாமீன் வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. அது ஏன் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அவனை வந்து ஜாமீன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கொடூரனுக்கு வந்து ஜாமீன் கொடுத்தா வெளியில வந்து குற்றவாளிகளை அதாவது சாட்சிகளை வந்து அழிச்சிடுவான் அப்படிங்கிறதுனாலதான் வந்து திருநாவுக்கரசுக்கு வந்து ஜாமீன் வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே திருநாவுக்கரசு வந்து ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டு இருந்திருக்கான், ரொம்ப திமிரா வந்து பேசி, அதாவது ஒரு பொண்ணு மட்டும்தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, மித்த இருக்கக்கூடிய பெண்கள் யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க, அவங்க எல்லாம் என் பக்கம் எனக்கு சப்போர்ட்டா தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு திமிரா பதில் சொல்லியிருக்கிறதாவும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமா வச்சுட்டு தான் இப்போ வந்துட்டு கோர்ட்ல வந்து அவனுக்கு வந்து ஜாமீன் வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே இது வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா பின்னாடி அவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் இதையும் தாண்டி கொஞ்சம் பணபலமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நம்மளோட சென்னையில நம்ம Tamilnadu டில் கூட சென்னையில இதே மாதிரி ஹரிணி ஒரு சின்ன ஒரு பெண்ணை வந்துட்டு கற்பழிச்சு கொன்ன ஒரு கொடூரனுக்கு வந்துட்டு அவங்க அப்பா அம்மா ரொம்ப போராடி ஜாமீன் வாங்கி வந்து அவனுக்கு வந்து கூட்டிட்டு வந்தாங்க.
ஸோ கூட்டிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு மிகப்பெரிய தண்டனையாக அவனே வந்து அவங்க அம்மாவை கொன்னுட்டான். ஸோ அதே மாதிரி மேலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஜாமீன் கொடுக்காம இருக்கிறதே உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.